அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வந்து மார்கசீரிஷ மகாலட்சுமி பூஜை வந்து நாளைய தினமா அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. அதாவது 20ஆம் தேதியா அப்படின்னு கிடையாது. ஏன்னா மார்கசீரிஷ மாதமே ஆரம்பம் ஆவது நாளைய தினம்தான். அதனால் அந்த மார்கசீரிஷ மகாலட்சுமி பூஜை அடுத்த வாரம்தான் நமக்கு வந்து ஆரம்பமாகும். அதனால் இந்த வாரம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நாளைய தினம்தான் மார்கசீரிஷ மகாலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த அதாவது வாரம் நாளைய தினம் 20ஆம் தேதி வந்து கிடையாது. ஏன்னா மார்கசீரிஷ மாதம் வந்து நமக்கு வைப்பதே அதாவது அமாவாசைக்கு நாளைய தினம்தான் அமாவாசை, அதற்கு மறுநாள் பிரதமை வெள்ளிக்கிழமை அன்று தான் மாதமே வைக்குது சாந்திரமானம் பிரகாரம். அதனால் வந்து நாளைக்கு மாதம் வைக்கல, நாளைய மறுநாள் தான் வைக்குது. அப்படி இருக்கும்போது நாளைய தினம் மார்கசீரிஷ மகாலட்சுமி பூஜை கிடையாது. இதை உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. கொஞ்சம் சவுண்ட் இருக்கும், தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது நமக்கு வந்து இப்போது ஒவ்வொரு நாளும், அதாவது கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஒவ்வொரு தீபத்தை பற்றி பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாளைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது என்ன தீபம் அப்படின்னா, இது வந்து கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு வியாழக்கிழமை என்று விநாயகருக்கு நாம் ஏற்ற வேண்டிய அற்புதமான ஒரு தீப வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேங்காயை வந்து நல்லா உடைச்சிக்கோங்க. சரி பாதியாக உடைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயை வந்து 2 தேங்காய் முடியிலையும் வந்து நாம் போட்டுக்கணும். போட்டுட்டு அதாவது இன்ட்டு குறி மாதிரி நாம் வந்து திரியை போடணும். அதாவது பஞ்சு திரி போட்டுட்டு நாம் வந்து தீபம் ஏற்றணும். இப்படி நாம் தீபம் ஏற்றும்போது கோரிக்கைகள் என்பது நிச்சயமாக நிறைவேறும். இதை வந்து 5 வியாழக்கிழமை விநாயகர் கோவிலில் நாம் ஏற்றணும். ஒரு டிஸ்போஸ் பிளேட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் அரிசி போட்டு அதற்கு மேலே தேங்காய் வந்து உடச்சிட்டு சரிபாதியாக அதில் வச்சுட்டு அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நாம் வந்து கிராஸ், அதாவது பெருக்கல் குறி மாதிரி திரிய போட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி விநாயகருக்கு காட்டி தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் காட்டி வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயமாக அது நிறைவேறியே தீரும். அதில் சந்தேகம் கிடையாது.
அதாவது தினம் ஒரு தீபத்தை பற்றி நாம் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் நாளைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய அற்புதமான தீபம் இது. மார்கசீரிஷ பூஜை அடுத்த வாரத்திலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பூஜையின் மூலமாக கோரிக்கைகள் என்பது நிறைவேறும். அனைவருமே வந்து ட்ரை பண்ணி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதின் மூலமாக நிச்சயமாக கோரிக்கைகள் நிறைவேறும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.